தோழியர்.
தமிழச்சி வள்ளிக்கும்மி திருமதி தாரணி அவர்களை மதிப்பிற்குரிய திரு ரஞ்சித் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
தமிழச்சியின் துணை ஆசிரியர் புஷ்பராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சின்னமலை வம்சம் பைரங்குல செல்வன். தமிழச்சி ஆசிரியர் தாரணி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியும் லவ் you மாமா. ரொம்ப ஆம், எனக்கு நான் பேசவே வரலங்க. இந்த வருஷம் வந்து சீஃப் கெஸ்டில் என் பேரை போட்டதே எனக்கு பிடிக்கல. முதல்ல இந்த விழா குழுவை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தடவை வந்தால் சீஃப் கெஸ்ட்டு, வருஷம் வருஷம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இருந்தால் அதுக்கு கரெக்டா. இப்போ நான் வந்து சொந்தக்காரன். இப்போ நான் உங்களை மாதிரி நானும் உங்கள் சொந்தக்காரன். உண்மையாலுமே நான் அங்கே வந்து இருந்து உங்கள் கூட இருக்குன்னு தான் எனக்கு மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஹாப்பிடா கண்ணா நீங்கள் வந்திருந்தது. ஏன்னா இன்னைக்கு மஞ்சுநாதன் சொன்ன மாதிரி இந்த காசு பணம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல், அதுவும் குறிப்பாக தாய்மார்கள், பெண்கள், நீங்கள் வீட்டில் இன்றைக்கி எத்தனையோ விசேஷமெல்லாம் விட்டுட்டு கூட இந்த நிகழ்வுக்கு எல்லாரும் இது நம்ம குடும்ப விசேஷம், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் அவ்வளோ பேர் இன்றைக்கி வந்தது உண்மையாக மனமாற நன்றியும் வாழ்த்துக்களும் சாமி. ஏன்னா ஒரு குரூப்பில் எல்லாரும் பாராட்டி பேசுவாங்க, பத்தாயிரம் பேர் குரூப்பு, இருபதாயிரம் பேர் குரூப்பு அப்படின்லாம் பேசுவாங்க. சில பேர் இது பொழுதை போக்குறதுக்காக ஒரு குழுவுக்கு வருவாங்க, சில பேர் பொழுதை ஆக்கிறதுக்காக வருவாங்க, சில பேர் நல்ல